தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் அமைச்சர் sekar Babu அவர்கள் வந்து இப்போ செய்தியில வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. செந்தமிழன் seeman அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய குடமுழுக்கு நிகழ்வுல தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார். இதன் விளைவாக sekar Babu அவர்கள் வந்து தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும், வேற ஒருத்தவங்க சொல்லி தான் இதை நடத்தணும் தெரியணும்னு அவசியம் இல்லைன்ற சொல்லியிருந்தாரு. இதற்கான கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். பொதுவாகவே நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து செய்தி ஊடகங்கள் இருக்கக்கூடிய காணொலியோட கருத்தை தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா tamil தேசிய ஆதரவாளர்களுடைய காணொலிகள்ல அவங்களுடைய வலையொலியில tamil தேசியத்தை ஆதரவாக பேசக்கூடியவர்கள் தான் அங்கே அதிகமாக இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பக்கமாக போகுங்கிறதுனால ஒரு செய்தி ஊடகத்துல வரக்கூடிய ஒரு தகவலை எடுத்து தான் நான் வந்து இதில் கருத்தை வந்து நான் பார்க்குறேன். வாங்க காணொலியில போய் மக்கள் இப்போ sekar Babu அவர்கள் சொன்ன காணொலிக்கு என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
திருச்செந்தூரில் தமிழிலும் குடமுழுக்கு seeman பேச்சு அமைச்சர் அதிரடி அப்படிங்கிற தலைப்புல புதிய தலைமுறையில வந்து செய்தி இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதை வந்து செல்வ கணேசன் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து சொல்லியிருக்காரு. நீ நடத்தி தான் பாரேன் என் உயிர் அண்ணன் seeman அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 6 பேர் வந்து அதுக்கான ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. குட்டி ராஜா அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்து அடிச்ச அடியில செவில் திரும்பி விட்டது, நாம் தமிழர் அப்படின்னு போட்டு அப்படியே புலியோட படம் புடி புடி புலியா போட்டிருக்காங்க. சிறப்பு. இதை வந்து ஒரு 9 பேர் வந்து ஆதரவாக தெரிவிச்சிருக்காங்க. செல்வராஜ் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, எங்கள் உயிர் அண்ணன் seeman. இதுக்கு வந்து 12 பேர் அதுக்கான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கோகுல் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சிக்கு நன்றி. 10 பேர் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சிவ வடிவேல் அப்படிங்கிறவருக்கு நாம் தமிழர் மட்டும் கருத்து போட்டிருக்காரு. 11 பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எஸ்விஜி காரன் அப்படின்னு ஒரு ஐடியில இருந்து போட்டிருக்காங்க. இவன் சொன்ன துதியை கவனித்தீரா? தமிழிலும் நடத்தப்படும் என்று சொல்லும் sekar Babu தமிழில் தான் நடத்துவோம் என்று சொல்லவில்லை, இது கண்டிப்பா தமிழில் நடக்காது, எச்சரிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 8 பேர் இதுக்கான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் இவர் அமைச்சர் வந்து பொது மேடையில பேசியிருந்தாலும் இந்த குடமுழுக்கு தமிழில் நடக்காது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது இவருடைய கருத்தை வச்சு பார்க்கும் பொழுது. ராஜேந்திரன் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்றாலும் நாம் தமிழர் கட்சி தான் எதிர்கட்சியாக செயல்படுகிறது. மீண்டும் இவர்கள் வந்தாலும் அவர்கள் நினைத்ததை செய்துவிட முடியாது, நாட்டாக்கா ஆட்சி போல் தான் இருக்கும். அதாவது அடுத்த ஆட்சியில திமுகவே வந்தாலும் திமுக நினைச்ச மாதிரி செயல்பட முடியாது, அது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு காலத்திலும் இறங்கி போராடி ஒவ்வொரு விஷயத்தை செய்ய வச்சிரும் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர லட்சுமி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மிக ஆழமான ஒரு கருத்து. 4 பேர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்ததாக விக்னேஷ் கருணாகரன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, இந்த அமைச்சர் இப்போதுதான் இப்படி கூறுகின்றார், முன்னதாக கூறியிருந்தால் ஏன் நாம் தமிழர் கட்சி இதற்காக போராடுகிறது, இருந்தாலும் மகிழ்ச்சி. 5 பேர் இதற்கான ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். மாரிக்கனி அவர்கள் சொல்லியிருக்கிறார், தெலுங்கு sekar Babu நெஞ்சில் ஒரு மிதி, seeman ஆன் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பொது மேடையான பிளாட்ஃபார்ம் தான். ஆனா இந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கு ஆதரவான கருத்துக்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப திராவிட கட்சிகள், திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் அவங்களோட கருத்து வந்து சொல்லுவாங்க, எங்க போயிட்டாங்க, பதில் சொல்ல முடியல, ஒளிஞ்சிட்டாங்க. சிறப்பு. கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, தமிழிலும் நடத்தப்படும் இல்லை, தமிழில் மட்டுமே குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும், ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. 4 பேர்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழிலும் நடத்தப்படும், கேவலமா இருக்கு, வசுராஜ் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. 4 பேர் ஆதரவு. தமிழ்நாட்டுல தமிழ்ல மட்டும்தான் நடத்தணும், ஆனா தமிழ்நாட்டுல தமிழிலும் நடத்தப்படும் அப்படிங்கிறது வந்து கேவலமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஜவஹர்லால் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, தெளிவாக சொல்ல வேண்டியது அரசின் கடமை, ஏமாற்று வேலை கூடாது, தெய்வத்தமிழ் முருகன். 5 பேர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சக்தி ஆனந்த அரசு என்பவர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத tamil என்று சங்கே முழங்கு, நாம் தமிழர் கட்சி மன்னார்குடி, கார்த்திக் அப்படிங்கிற பேர் வந்து போட்டிருக்காரு. சிறப்பான கருத்து. 3 பேர் ஆதரவு தெரிவித்திருக்கார்கள். இது நாம் தமிழர் வெற்றி, ஓம் முருகா நாம் தமிழர். ஓகே. எல்லாம் வல்ல இறையருள் நிரம்ப பெற்றுள்ள அருமை அண்ணன் seeman அவர்களால் தமிழ்நாட்டில் நலமான புரட்சிகர மாற்றங்கள் உருவாகி வருகிறது. இந்த கருத்து ரொம்ப சிறப்பா இருக்கு. திராவிட மாடல் இப்போதுதான் குடமுழுக்கு என்ற வார்த்தை என்பதை கும்பாபிஷேகம் என்பதை மாற்றியது நாம் தமிழர் கட்சி. பெருமை மிக்க ஒரு கருத்து, சிறப்பு. அரசியல் சூப்பர் ஸ்டார் அன்பு அண்ணன் seeman அவர்கள் மட்டுமே, தேவ சகாயம் சொல்லியிருக்காரு. தேவ சகாயம் சொல்லியிருக்காரு. தமிழர் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று. வைஷ்ணவி சிவா, வினிஷா சிவா, ஓகே, அந்த இது சொல்லியிருக்காங்க. தமிழிலும் என்று ஏன் சந்தேகமாக பதில், தமிழ்தான் நடத்த வேண்டும். seeman அண்ணா உங்களுக்கு நன்றி. அது என்ன தமிழ்லையும் நடத்தப்படும்? என் தாய்மொழி tamil, என் தாய்நாடு தமிழ்நாடு, என் tamil கடவுள் முருகன், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களிலும் தமிழ்தான் குடமுழுக்கு அர்ச்சனையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இவருடைய கருத்தாக இருக்கிறது. சிறப்பு. ஸோ நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் இல்லை, seeman வந்த பிறகுதான் தமிழுக்கு மரியாதை, வேல்வேல் வெற்றிவேல், இந்த மாதிரி பல கருத்துக்கள் வந்திருக்கிறது. கமெண்ட்ஸ்ல ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து டாப் கமெண்ட்ஸ்ல பார்த்தோம். இப்போ புதுசாக ஏதாச்சும் கமெண்ட் ஒரு நிமிஷத்துக்கு முன்னால வந்திருக்கு, அடிச்சு அடி அப்படி. ஓகே, சந்திர சொல்லியிருக்காரு. tamil நேயன் அப்படிங்கிறது, தலை குப்புற விழுந்தும் மீசையில் மண் ஓட்டவில்லை என்கிறான் தெலுங்கன் sekar Babu, sekar Babu அப்படின்னு போட்டிருக்காரு. சிறப்பான ஒரு கருத்தாக இருக்கிறது. அடிச்சது யாரு? seeman என்ற பெரும் tamil புலி. அடி பயங்கரமான அடிப்படையா பாலா சொல்லியிருக்காரு. இப்ப ஈஸ்வரன் யோகலிங்கம் சொல்லியிருக்காரு, பெயரளவில் ஓரமாக அமர வைத்து செய்யக்கூடாது. சொல்லிட்டீங்க, சும்மா பேருக்காக ஓரமாக உட்கார வச்சு tamil செஞ்சோன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ராஜா அப்படிங்கிற சொல்லியிருக்காரு, அது என்னடா தமிழிலும் நடத்தப்படும், இது எங்கள் மண், நீ யார் sekar Babu மாதிரி கேட்டிருக்காரு.
17 நிமிஷத்துக்கு முன்னால. இப்போ இந்த ஒரு காணொலியை வந்து முழுசா பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழிலும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க, தமிழ்ல தான் நடக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. செந்தமிழன் சீமான் அவர்கள் போராடிய பிறகுதான் இது கிடைத்திருக்கின்றது சொல்லப்பட்டிருக்கிறது. இது நாம் தமிழருக்கான வெற்றி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, சீமான் அவர்களுக்கான வெற்றி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. tamil கடவுள் முருகனுக்கு tamil குடமுழுக்கு என்பது விருப்பமாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன? இந்த இவ்வளவு கருத்து நம்ம பார்த்திருந்தோம் இல்லைங்களா, இதுல உங்களுக்கு பிடிச்ச கருத்து எது அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய தகவல்ல தெரியப்படுத்துங்க. நன்றி. இதுதான் முதன் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.